மணி ஏதாவது அடிச்சு விடு.
ஓ செகண்ட் சாயா போனி நான் பண்றேன்.
அப்புறம் வணக்கம் வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? வணக்கம்.
போனி நான் பண்ணி விட்றேன்.
காலையிலே வந்துருக்குறோம். உங்களுக்கு காலையிலேயே ஒரு மங்களகரமான ஒரு வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. நாய் சூத்து. வணக்கம் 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 நண்பர்களே. என்னடா நீ லைவ் பார்க்குற, எனக்கு காமிக்க மாட்டேங்குது. ஏதோ நெட்வொர்க் இஷ்யூவா? ஆ காமிக்குதுடா காமிக்குதுடா. வாங்க வாங்க.
அதான் பாரு,
சின்ன பசங்களாம் காமிக்கக்கூடாதுடா.
அவனை சொல்லு.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். காலையிலே இந்த வாலிபால் மேட்ச் விளையாடுனுங்கிறாங்க. எல்லாம் சாப்பிட்டாச்சா? சண்டே என்ன ஸ்பெஷல் எல்லாரும் வீட்லேயும்? மூணாவது சனி எல்லாம் படிச்சுட்டு இருப்பீங்க.
நாய்கறி.
எல்லாம் மூணாவது சனி படிச்சுட்டு இன்னைக்கு ஒரு வெச்சு வெளுத்து வாங்குவீங்க.
ஐயோ யாரும் வரலையா இன்னும்?
வருவாங்கய்யா வருவாங்கய்யா.
ஒரு ஆள்
50 கிலோ மேட்சான் இலவாசம் வந்ததுல 8 பிரைஸான்.
எங்க எந்த மேட்சும் இல்லை இனிமே.
சொல்றதை கேளுங்க, எடை போட்டு ரெடியா இருங்க. ஒரு வாரம் சொல்ற 8 பிரைஸு. உக்காந்து உக்காந்து வாங்கினா கூட 1001 வாங்கின்னு ஊருக்கு வந்துடலாம். ஒரே நாள் தான். ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8 மணிக்கு போகிறோம், சாயங்காலம்லாம் வாங்கின்னு வந்துடுறோம்.
சில்லறை தான் வாங்கின்னு வரணும்.
ஆட வேண்டாம், நீ வேற.
வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம்.
50 கிலோனா உன்னோட பெருசு பெருசாக இருப்பானுவ, எல்லாம் உன் சைஸ் தான் இருப்பானுவ.
எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
அதுக்கே 45 + 2 போட்டு வச்சுருவானுப்பா அவனுவா. 50 கிலோவே கிடையாது ஃபஸ்ட்டு.
47
ஆ என்னடா ஓப்பன் மேட்ச்ல 5 பேர் பசங்க கிட்ட விளாட்றீங்க 50 கிலோ. இதுல கொடுமையா இல்லை இது?
அவனுக்கு கிக்கு விடலையே.
எல்லாருமே அப்படிதான், யாருமே நம்ம பைப்பு தான்.
மேட்ச் விளையாட்டுக்கிறாங்க. வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? ஊய், நம்ம வீடியோ பார்த்துருக்கோம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போய் சாப்பிடாண்டா, ஏன் உட்காந்துரா?
சும்மாதான்.
சைக்கிள் எங்க இருக்குதா?
கழுத்தா 55 கிலோ இருப்பானடா.
எனக்கு தெரியாது,
ஹாய் ஹலோ வணக்கம்.
ஏன்னா நீங்க எல்லாம் உள்ள நின்று அவன் ஒரு ஆளே மாடு பாடி நடப்பான், அவன் போய் பொசுன்னு.
எல்லாம் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
எனக்கு தெரியல.
ஆ அங்கே விளையாட்டு காட்டு.
வெளியன காணாம எங்க வெளியே கல்லூருக்கு விட்டானா என்ன விடையில?
இன்னைக்கு என்ன கிரிக்கெட் கிடையாதா?
கிடையாது, அதனால தான் விளாடணும் இல்லையா?
ஓ, மழை பெஞ்சதுனாலயா? பால் நவராது.
இல்லை, இன்னைக்கு ஆச்சரியமா ஏதோ வாலிபால் காலையில இறங்கிட்டானுங்க.
ஏ அட்ரா அட்ரா.
ஹலோ ஹலோ தல, எங்கள் ஊர் பசங்க உங்ககிட்ட மேட்ச் சொல்லிக்கிறாங்க மதியம்.
சோ சோ என்னதே சோவா?
ம்.
வெங்கட சோனா என்னடா?
மதியம் எத்தனை மணிக்கு? ம், இப்போ என்ன கன்ஃபார்மா? என்கிட்ட கேட்காத. அவன் வாலிபால் விளாட்றானுங்க.
வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம்.
நான் பேச மாட்டேன்.
எல்லாம் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
நான் வளர்த்துல. நான் உங்கள் டீம் வரேன், ஆள் இல்லைன்னு கூப்பிடு. ஆமாம்.
அபிஷேக் இருக்கிறான் பாருங்க, எல்லாம் ஹாய் சொல்லுங்க. வணக்கம் வணக்கம்.
சொல்லி விடு, இல்லைண்ணா நான் விளாட்றேன். ஆ ஆ சரி. ஃபோன் எனக்கு.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். 5 பேர் பார்க்குறாங்க, ஆனால் யாரும் கமெண்ட் தான் பண்ண மாட்டாங்க. அவ்வளோ அழகாக பார்க்குறேன், பார்த்துனே இருக்கிறீங்க.
இந்த மாம்சு அழகா இருக்கிற அஞ்சு பேர் பார்க்குற அளவு.
அதான் தெரியல.
என்ன பாருங்க, ஈ இவனை பாருங்க, ஈ ஐ அங்க பாடுறா, ஐ அங்க பாடுறா.
அங்கே பாருங்க, அவனை பாருங்க.
அங்க வரா.
அவன் பால் அடிக்கிறான் எங்களுக்கு.
அது சொன்னோன்னே 2 பேர் ஓட்டாங்க பாரு, உங்களெல்லாம் காமிச்சோன்னே. 7 பேர் வராங்க. ஐய் வந்தானே ஆட்கள் தடி ரெண்டே.
ஹலோ, கேட்டு சொல்றேன் என்னன்னு.
அந்த மாட்டீங்கன்னா
அந்த மாட்டினதுக்குன்னா ஜெயிலு தான் பாத்துருவான்.
ஹலோ, தீவிரண்ணா,
ஏய், மூணாவது டீம் ரெடி பண்ணுங்கடா.
நானும் ஆடுறேன்.
ஆள் தான் யாரு? 1 2 1 2 மூணாவது டீம் ரெடி பண்ணுங்க.
ஆண்டோ
மாமா 1 3
ஆண்டோ என்ன ஆண்டோ எப்பவுமே அதான்.
2 ரெண்டாவது ஒரு மயில்.
ஏ நீ வேறடா இது.
அவன் மூணாவது டீம் பதிவு பண்றேன்பா. ஏ மூணாவது டீம் வந்து பாதி பாதி
ஹேம்நாத் வாங்க வாங்க.
ஹாய் டூடியா. ஆ
வந்துட்டான் போஸ்ட்.
உக்காந்துருக்கேன்.
போஸ்டே
இதெல்லாம் போட.
போஸ்டே.
சூப்பரா. ஏறா ஏதோ ஓட தானே பேரு பந்து மேல ஏற மாட்டேங்கிறா.
இல்ல ப்ரோ, கோயில் சோறுலாம் இல்ல. காலைல எப்படி கோயில் சோறு போடுவாங்க? வாலிபால் மேட்ச் விளையாண்டுக்கிறாங்க, பார்த்துட்டு இருக்கிறேன்.
பால் எடு. வரணும் பால் இல்ல பேட் பால் யாருக்கு இது?
பால் எடுத்து போயிட்டாங்க. அவளுக்குதான் அவன் விட்டு போயிட்டான்.
யார் விடு. அப்பா ஜெயரம் பேட் பறிச்சுப்பா.
ஆ குடுக்குறேன். ஜெயிக்கிறாங்க பேட்டு போயிடுச்சு. ஜெயிக்கிறாங்க பேட் எடுத்துங்க.
ஆ
ஜெயிக்கிறவங்களுக்கு பேட்டு.
யூடியூபர் என்ன ஹேம்நாத் சாப்பிட்டாச்சா? எங்க இருக்கிற? ஹாஸ்டலா?
பால் வந்து போச்சு. கரெக்டா பால் வந்துட்டு
ஏய் போய் புடின்னு வரான் பாரு காலைல. டேய் இதுதான் போனான் அவன்.
வச்சுட்டு டீம் வேற எடுத்து கொடுக்குறான். நீங்க உட்காந்து லட்டு சாப்பிடுங்க. அவனை நம்பி டீம் வேற எடுத்து கொடுக்குற மூணா டீம் எல்லாம் லேட்டு.
இல்ல ப்ரோ, சாப்பிடணும் ப்ரோ.
என்னது
அவரே சரக்கு எதனா வச்சுன்னு இருப்பாரு.
இந்தா போட்டு நசி வச்சுக்கிறாரு.
என்னது
பகோட தூளு என்ன போறா?
பகோடா தூளா?